Hi. Hi, how are you கேட்டிருக்கிறாங்க. வணக்கம். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து திருப்பதி மலைங்க. பா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருப்பதி தான் இது. பாருங்கள், உங்களுக்கு இது லாங்கில் இருக்குது. நான் க்ளோஸ்அப் பண்ணாலும் உங்களுக்கு வந்து கிளாரிட்டியாக தெரியல. ஆனால் தூரத்தில் இருந்தே தெரியுது பாருங்கள். இதுதான் திருப்பதி மலை. நான் எங்கள் வீட்டு மாடியிலேருந்து நான் எடுத்திருக்கேன். அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். அம்மா வீட்டு மாடியிலேருந்து எடுக்கிறேன். இதுதான் திருப்பதி மலை. இது அப்படியே லாங்காக திருப்பதி தெரியுதுங்களா? அந்த மலை அந்த சைட்லேருந்து ஃபுல்லாக உங்களுக்கு வியூ தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து திருப்பதி திருப்பதி மலை தான். நல்லா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இதுதான் வந்து மலை. அப்படியே அது பக்கத்துலேயே உங்களுக்கு அந்த திருப்பதியுடைய மலையில் வந்து பெருமாளுடைய முகம் தெரியும்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே வந்து ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் வந்து நெத்தியை மடி மடிச்சிட்டு இருக்கு, மறைச்சிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மலையில் மூக்கு மாதிரி இருக்குது பாருங்கள். மூக்கு, மூக்குக்கு கீழே உதடு, அப்படியே அந்த சின், அதுக்கு நம்ம தாடை அப்படின்னுவோம் இல்லைங்களா, அந்த ஃபேஸ் உங்களுக்கு நல்லா தெரியும்.
தெரியுதுங்களா உங்களுக்கு? அப்படியே இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து பெருமாளுடைய முகம் அப்படியே இருக்கும் பாருங்க. மூக்கு, மூக்குக்கு கீழே அந்த உதடு, கீழே தாடை தெரியுது. இந்த பில்டிங் வந்து உங்களுக்கு நெத்தியை மறைக்குது. நான் வந்து என்னுடைய மற்ற ஷார்ட்ஸில் வந்து இதுக்கு முன்னாடி போட்டிருப்பேன். ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து மலை தான் தெரியுது பாருங்க. இது ஃபுல்லாகவே திருப்பதி மலை தான். இது ஃபுல்லாகவே திருப்பதி மலை தான். இங்கே தான் உங்களுக்கு அந்த நாமம் தெரிகிற இடம் இது. க்ளோஸ்அப்பில் காட்டினா உங்களுக்கு நைட்டுன்றதுனால அவ்வளோ கிளாரிட்டியாக தெரியல உங்களுக்கு. இதுதான் திருப்பதி மலையில் நாமம். நம்ம வந்து பஸ் எல்லாம் போகும்போது பார்ப்போம், அந்த நாமம் தாங்க இது. அப்படியே இது ஃபுல் வந்து உங்களுக்கு மலை தான். நான் சொன்னேன் இல்லைங்களா, அங்கே முகம் அப்படின்னு சொல்லிட்டு, முகம் வந்து பெருமாளுடைய மூக்கு, உதடு, அந்த தாடை தெரியுது பாருங்க. குறுக்க இந்த அப்பார்ட்மெண்ட் பில்டிங் இருக்கிறதுனால வந்து அந்த நெற்றி பகுதி வந்து கொஞ்சம் மறைச்சிருக்கு. நான் கண்டிப்பாக தனியாக எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நான் என்னுடைய ஷார்ட்ஸில் இல்லை வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஃபுல்லாக பாருங்கள், அந்த மலை தான் உங்களுக்கு ஃபுல்லாக தெரியறது. ஃபுல்லாக இந்த லைன் ஃபுல்லாக உங்களுக்கு மலை தான். லாங்கில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கிளாரிட்டியாக இப்போ உங்களுக்கு தெரியலை.
என்ன மெயின் டிவி பார்த்துன்னு இருந்தா நீங்க சீரியல் வாங்கிக்கிறீங்க.
ஷர்மிளா பிவி ஹலோ, ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆசம் சொல்லியிருக்காங்க ரேகா. Okay, thank you.
நல்லா இருக்குது, வாங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து மலை தான். ஹலோங்க Sharmila P V, hello hello madam சொல்லியிருக்கீங்க. ஹாய்ங்க, ஹலோ, எப்படி இருக்கீங்க? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து திருப்பதி மலை. நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க. நல்லா இருக்கேனாக்கா. நீங்கள் என்ன? நானும் நல்லா இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்களா? காலேஜுங்களா? இந்த நாமம் தெரியுது இல்லைங்களா? இதை காலி கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீங்கன்னு கேட்டிருக்கீங்க. நானும் நல்லா இருக்கேங்க. காலி கோபுரம்னு சொல்லுவாங்க. அந்த நடந்து போகிற பாதையிலையும் உங்களுக்கு வந்து அந்த நாமம் சங்கு சக்கரம் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த இடம் வந்து. இப்போ இன்னும் கொஞ்சம் நைட் ஆச்சுன்னா இந்த வழியில் வந்து பஸ் போகிறது கூட உங்களுக்கு வந்து தெரியும் நல்லா. இந்த டேர்னிங்கில் திரும்பும்போது நல்லா தெரியும். இப்போ கிளைமேட் வந்து இங்கே வந்து நல்லா ஃபுல்லாக க்ளவுட்ஸ் இருக்குது உங்களுக்கு, அதனால தான் உங்களுக்கு அவ்வளோ கிளாரிட்டியாக தெரியல.
அது கோயில் எப்ப
ஹாய் ஷர்மிளா, லைனில் இருக்கீங்களா? ஷர்மிளா இல்லை, ஷமீலா பிவி போட்டிருக்கீங்க. ஷமீலா, ஓகே.
இங்க போவா.
ஷமீலா பிவி, எப்படி இருக்கீங்க?
ஏய், காலை உடச்சிடுவேன்.
ஸ்டூடெண்ட்டா நீங்கள்?
நேற்று நான் குமுதா காமிச்சேன்.
இப்போ நைட் அப்படிங்கிறதுனால வந்து இங்கே ஆல்ரெடி வந்து கிளைமேட் சில்லுன்னு இருக்குது. இந்த இடத்துல ஃபுல்லாக க்ளவுடியாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வந்து அவ்வளோ கிளாரிட்டியாக தெரியல. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், ஜூம் பண்ணி. இந்த இந்த இடத்துல வந்து மூக்கு மாதிரி தெரியுது பாருங்கள். மூக்கு, மூக்குக்கு கீழே உதடு, ரெண்டு உதடு, ப்ளஸ் அதுக்கு கீழே வந்து சின். இதுதான் இந்த மலையுடைய தத்ரூபமான இது. இப்போ இந்த பில்டிங் இல்லைன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஃபேஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் திருப்பதியில். இந்த மலை ஃபுல்லாகவே இங்கே ஏழு மலைன்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாகவே, அதாவது லைனாக இருக்காது இந்த மலை வந்து, அடுத்தடுத்து நீண்டு நீண்டு காணப்படும். இது ஒரு ஒரு மலைக்கு ஒரு ஒரு பேர் இருக்குது. திருப்பதிக்கு அடுத்தடுத்து இருக்கும். ஆனால் நம்ம மலை மேலே போனோம் அப்படின்னா நாம் வந்து மலை மேலே இருக்கிறோம் அப்படிங்கிற ஃபீலிங்கே கண்டிப்பாக இருக்காது. நம்ம நார்மலாக தரையில் இருக்கிற ஃபீலிங் தான் தெரியும். இப்போ இங்கே வந்து ரொம்ப க்ளவுடியாக இருக்குது ஈவினிங்கு. அதனால் வந்து அவ்வளோ கிளாரிட்டியாக உங்களுக்கு தெரியல. ஃபஸ்ட் லைக் சிக்ஸ் சிஸ் சொல்லியிருக்கீங்க ரேகா லோக்கா, தேங்க்ஸுங்க. ஓகே, கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நான் இப்போது இந்த வியூ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஃபுல்லாகவே பாருங்கள். இதுக்கு முன்னாடி வந்து ஃபுல்லாக க்ளீனாக எல்லாமே தெரியும். இப்போ வீடுகள் எல்லாம் வந்து அதிகமாக பெருத்து போச்சு. அதனால தான் அவ்வளோ கிளாரிட்டியாக தெரில. உங்களுக்கு இங்கே நல்லா தெரியும். இந்த இடத்துல பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளவுடியாக இருக்குது. நல்லா தெரியுதுங்களா உங்களுக்கு வீடியோவில்? பாருங்கள், மேலே வந்து நிலா கூட பாருங்கள், லைட்டாக மக்களாக தெரியுது. ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளவுடியாக இருக்குது.
அவங்க சொன்னாங்க.
சூப்பர் சிஸ் சொல்லியிருக்கீங்க. ஓகே, நல்லா காற்று இருக்குங்க, நல்லா இருக்குது, சில்லுன்னு இருக்குது. உங்கள் ஊரில் இப்போ எப்படி இருக்குது? மழை இருக்குங்களா? கிளைமேட் எப்படி இருக்குன்றதையும் நீங்கள் பகிர்ந்துக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருப்பதியோடைய மலை, திருப்பதியோடைய கோவில் இருக்குது இல்லைங்களா, அந்த கோவிலின் மலை. இப்போ எங்கள் அம்மா வீட்டு மாடியிலேருந்து நாங்கள் எடுத்துகிட்ருக்கேன் இந்த வீடியோவை. அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து திருவிழா நடந்திருக்கு, ஜாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல, அதுக்காக வந்திருக்கேன் நான். கண்டிப்பாக அதுக்கான வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். இங்கே ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் கிளைமேட் எல்லாம்.
உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் கண் காட்ட முடியுமான்னு பார்க்குறேன் பாருங்கள். ஆனால் இப்போ வந்து கிளைமேட் வந்து இதுவாக இருக்கிறதுனால உங்களுக்கு அவ்வளோ கிளாரிட்டியாக தெரியல. இது நாமம் ஆக்சுவலாக காளி கோபுரம்னு சொல்லுவாங்க. அந்த கோபுரத்து மேலே வந்து நாமம், சங்கு, சக்கரம் இருக்கும் உங்களுக்கு. இந்த மலை அப்படியே நீண்டு இருக்கும். இந்த மலைக்கு ஏழு மலைன்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, ஏழு மலையான்னு. இது ஃபுல்லாகவே ஏழு மலையில தாங்க இருக்குது. அடுத்தடுத்து மலை நம்ம போகும்போது ஒரு ஒரு மலைக்கு ஒரு ஒரு பேர் இருக்குது. செம்ம வெயில் இங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, இங்கெல்லாம் அந்த வெயில்னால அனல் இருக்குது இப்போ உங்களுக்கு. ஓகே ஓகேங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வியூ பாருங்கள் இந்த இடத்துல. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது திருப்பதி மலை. நான் எங்கள் வீட்டு மாடியிலேருந்து எடுக்கிறேங்க பாருங்கள். இப்போ இருட்டிடுச்சு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஆனாலும் உங்களுக்கு அந்த வியூ தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மலையோடைய கார்னர் இது பாருங்கள். அங்கே நாமம் தெரியுது அங்கே மேலே தெரியுதுங்களா? நாமம் லாங்காக தெரியுது பாருங்கள் மலையில். அது அது நாமம் தாங்க. நாமம், சங்கு, சக்கரம், கோபுரம். நடப்பாதையிலையும் பார்க்கலாம். பஸ்ஸில் போகும்போது பஸ் டேர்ன் ஆகும்போது அந்த காலி கோபுரம் கிட்ட போகும்போது பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு இங்கே குட்டியாக தெரிகிற மாதிரி இருக்குது. உண்மையாலே அது ரொம்ப பெருசாக இருக்குங்க அந்த நாமம், சங்கு, சக்கரம். கிளைமேட் இங்கே சில்லுன்னு இருக்குது. மார்னிங் வெயிலாக இருந்தாலும் வந்து இப்போ பெரிய அளவுக்கு வெயில் கிடையாது இங்கே கூடங்க. நம்ம ஊரில் தான் வெயில். ஹாய் வருண், ஹாய் வருண், விஷாலி சொல்லியிருக்கீங்க. ஹலோ, எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து வந்திருக்கீங்க நீங்கள்? எந்த ஊர்? உங்களுக்கு அங்கே எப்படி இருக்குங்க கிளைமேட்? இது வந்து திருப்பதி. திருப்பதியிலேருந்து நான் உங்களுக்கு இந்த வியூவை காமிச்சிட்டு இருக்கேன். அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். அம்மா வீடு வந்து திருப்பதிங்க. அந்த நாமம் இது நம்ம பஸ்ஸில் போகும்போதும் சரி, நடப்பாதை வழியாக வந்து பெருமாளை தரிசனம் பண்ண போகும்போது நம்ம அந்த நாமத்தை பார்ப்போம் இந்த வழி இந்த இடத்துல.
வருண் விஷாலின்னு போட்டிருக்காங்க. வந்திருக்கிறது விஷாலிங்களா வருண்ங்களா? எப்படி இருக்கீங்க நீங்கள்? நைட்டில் பார்க்கும்போது தனியாக அழகாக தான் தெரியும். அதுவும் இங்கே கிளைமேட் வந்து கொஞ்சம் க்ளவுடியாக இருக்குது. ஸோ பார்க்கவே இன்னும் சில்லுன்னு நல்லா இருக்குது. உங்களுடைய ஊரில் வந்து இப்போ கிளைமேட் எப்படி இருக்குது? சில்லுன்னு இருக்கா? க்ளவுடியாக க்ளவுடியாக இருந்து மழை வருதுங்களா? நிறைய இடத்துல மழை வருதுன்னு சொல்லியிருக்கீங்க. வெயில்னு சில இடத்துல அனலாகவும் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய இடம் எப்படி இருக்குது? அந்த நாமம் தெரியும்னு நினைக்கிறேன் நான் உங்களுக்கு. அப்படியே இந்த திருப்பதி ஊரை வந்து திருப்பதி மலைக்கு பக்கத்தில் அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்க ஒரு ஊருங்க. பாருங்கள், இந்த ஊரே காட்டுறேன் எப்படி இருக்குது தெரியுதுங்களா? நாமும் மலை மேலே மலை நல்லா தெரியுதுங்களா உங்களுக்கு? பாருங்கள், அந்த லைட்டாக கோடு போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள், ஒரு மாதிரி டார்க்காக. அதுதாங்க மலை. இப்போ ஈவினிங் டைம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி தெரியுது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுவே வந்து மழை டைமில் வந்து இந்த மலை மேலேருந்து ஃபால்ஸ் அப்படியே கொட்டும். இங்கே மாடியிலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். நிறைய இடத்துலேருந்து அப்படியே ஃபால்ஸ் கொட்டும். இதுக்கு முன்னாடி இன்னும் நல்லா கிளியராக தெரிஞ்சது. இப்போ வீடுகள் வந்து நல்லா அப்பார்ட்மெண்ட் மாதிரி எல்லாமே உயரமாக ஆனதுனால கொஞ்சம் மறைக்குது. இதுக்கு முன்னாடி பஸ் போகிறது எல்லாமே ரொம்ப நல்லா தெரியும்.
காற்று சில்லுன்னு இருக்குது, கிளைமேட்டே நல்லா இருக்குங்க. பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா இருட்டிட்டு இருக்குது கிளைமேட்டு, இந்த பக்கம் லைட்டாக வெளிச்சம் இருக்குது. டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா உங்களுக்கு நான் காட்டுறது? அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துக்கு இந்த ஹாஃப் அப்படியே இருட்டிட்டு இருக்கு பாருங்கள். எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள் இந்த பக்கத்தில். அதுவே இந்த பக்கம் பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா இருட்டிட்டு வருது, காற்றும் சில்லுன்னு அடிக்குது நல்லா. இப்போ இந்த பக்கம் நல்லா வெ வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த பக்கமும் உங்களுக்கு கிளைமேட் காட்டுறேன், எவ்வளோ இருட்டிட்டு இருக்கு பாருங்கள். இங்கேருந்து அழகான வியூவை பார்த்துட்டு இருக்கீங்க மலை. ஓகேங்க, இவ்வளோ நேரம் நான் இந்த திருப்பதியில் இருக்கேன் இந்த திருமலா மலையோடைய நாமத்தை காட்டிகிட்டு இருந்தேன். பஸ்ஸில் போகும்போது பார்க்கலாம், நடந்து போகும்போது பார்க்கலாம். காளி கோபுரம் மேலே இருக்க அந்த நாமம் சங்கு சக்கரம் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஓகே, மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் நம்ம லைவில் சந்திக்கலாம். நன்றி. ஓகே, பாய் சிஸ் சொல்லியிருக்கீங்க, பாய். மீண்டும் நம்ம அடுத்த லைவில் பார்க்கலாங்க. கிளைமேட் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்க, நன்றி. குட் நைட் சொல்லியிருக்கீங்க, குட் நைட்டுங்க.